வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sankaramurthy. Welcome to my YouTube channel English Pesa Viruppama. இது thirty days free spoken English course. பிகினர்ஸுக்கு நல்லா தமிழில் உங்களுக்கு எளிமையாக புரியும் வழியில் நாம் வந்து லேர்ன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி டே எயிட்டு டே எயிட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் பாசிட்டிவ் டென்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி டே செவன் நடத்தினோம். டே செவனில் வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் interrogative negative interrogative positive interrogative, negative interrogative, W H கொஸ்டின்லாம் பார்த்தோம். இன்றைக்கி வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் பாசிட்டிவ் டென்ஸை வந்து பார்க்குறோம். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பிகினர்ஸுகளுக்கு ரொம்ப மிக மிக எளிமையான முறையில் உங்களுக்கு சொல்லி லேர்ன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் என்னன்னு பார்க்குறோம். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் என்பது இப்பொழுது நடந்து முடிந்திருக்கின்ற ஜஸ்ட் ஒரு செயல். உதாரணத்துக்கு நான் சாப்பிட்டிருக்கிறேன், அவன் அங்கே போயிருக்கிறான், அவள் இங்கே வந்திருக்கிறாள். ஓகேங்களா? நான் எனது வேலையை முடித்திருக்கிறேன், நான் பள்ளிக்கு போயிருக்கிறேன், கல்லூரிக்கு போயிருக்கிறேன், போயிருக்கிறேன் ஜஸ்ட் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அதுதான் வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சென்டென்ஸை பார்ப்போம். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸுக்கு ஃபார்முலா என்னென்னா subject I you we they இந்த சப்ஜெக்ட்லாம் வந்தால் ஹேவுங்கிற பி வெர்ப்ஸை நம்ம பயன்படுத்தணும். அதுக்கு அடுத்தது V three verb. V three verb என்ன? இப்போ போய் போ போகிறதுக்கு என்ன இங்கிலீஷில் கோ. போகிறதுக்கு என்ன இங்கிலீஷில்னா கோ. போயிருக்கு போகிறான்ங்கிறது கோ, போனான்ங்கிறது வெண்ட்டு, போயிருக்கிறாங்கிறது கான். ஓகேங்களா? இப்போ வந்து இது we one, இது went V three, V two, gone V three. ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து இந்த ஃபார்முலா அஸ் பர் ஃபார்முலா பிரகாரம் பார்த்தோம்னா அவன் கோயிலுக்கு போயிருக்கிறான்ங்கிறது ஹீ, அவன்னா ஹீ. ஓகேங்களா? ஹீக்கு என்ன ஆக்சிலரி வெர்பு போடணும்? ஹேஸுங்கிற ஆக்சிலரி வெர்பை கொண்டுகிட்டு வரணும். ஓகேங்களா? இப்போ he has gone to the temple. He has gone to the temple. ஹீங்கிறது subject, இது வந்து auxiliary verb has. He she it நேம்ஸுக்கு வந்து ஹேஸுங்கிற ஆக்சிலரி வெர்பை கொண்டு வரணும். இது வந்து we three verb. அடுத்து V three V three verb go went gone. Gone வந்து we three verb. டூன்னா கு, குன்னு வருதுங்களா? டூ கோவிலுக்கு, to the temple. He has gone to the temple. அவன் கோயிலுக்கு போயிருக்கிறான். இப்போ அடுத்து இன்னொரு சென்ஸ், அவள் சாப்பிட்டு இருக்கிறாள் அப்படிங்கிறது வந்து எப்படி பார்க்க போறோம்னா சீனா அவள், சிக்கு என்ன பண்ணணும்? அதே ஹேஸ் தான் வரும். H A S has, he has. சாப்பிட்டு இருக்கிறது என்ன? பி ஒன் ஈட், ஈட்னா சாப் சாப்பிடுகிறேன், ஏட்னா சாப்பிட்டு இருக்கு சாப்பிட்டேன், ஈட்டன்னா சாப்பி சாப்பிட்டு இருக்கிறேன். அப்போ நம்மளுக்கு வந்து இந்த ஈட்டன்கிற வர்பு தான் நம்ம we three வர்பை தான் இங்கே கொண்டு வரணும். E A T E N eaten, he has eaten, he has eaten, அவள் சாப்பிட்டு இருக்கிறாள், அவ்வளவுதான். ஓகேங்களா? அடுத்து இன்னொரு டென்ஸு, அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது எப்படி நம்ம வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல கொண்டு வரணும்னா, தேனா அவர்கள், தே தேனா அவர், அவர்கள் இங்கே வந்து இருக்கிறார்கள். தே, தேவுக்கு என்ன ஆக்சிலரி கொண்டு வரணும்? ஹேவ்ங்கிற ஆக்சிலரி வெர்பை கொண்டு வரணும். They have, இதோட வந்திருக்கு வர்றதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? கம். கம்முக்கு கம்மோட பாஸ்ட் டென்ஸ் கேம். அப்ப we three verb என்ன? We three வர்பும் we three வர்பும் வந்து கம்மு தான். அப்ப அந்த கம்மை கொண்டு இங்கே வரணும். They have come here, இங்கே வந்திருக்கிறார்கள். They have come here, அவர்கள் இங்கே வந்து இருக்கிறார்கள். ஓகேங்களா? அடுத்து இன்னும் ஒரு டென்ஸை பார்ப்போம். நான் அவனுடன் சென்றிருக்கிறேன். நான் அவனுடன் சென்றிருக்கிறேன் அப்படிங்கிறது என்ன பார்க்க போறோம்னா, நான் அவனுடன் பேசியிருக்கிறேன், பேசியிருக்கிறேன், சென்றிருக்கிறதை விட பேசியிருக்கிறேன் அப்படின்னு பார்ப்போம். பேசியிருக்கிறேன் அப்படிங்கிறத இது வந்து present perfect tense, positive tense. இப்போ நான் அவனுடன் சென்று பேசியிருக்கிறேன்னா, ஐனா நான், ஐக்கு நான் ஆன்சர் கொண்டு வரணும். Have, I have. பேசுறதுக்கு என்ன இங்கிலீஷில்? ஸ்பீக்கிங்னு சொல்லணும். ஸ்பீக், ஸ்பீக், ஸ்போக், என்ன ஸ்போக்கன். அதுதான் ஸ்போக்கனுங்கிறத நம்மளுக்கு வந்து we three verb. I have spoken, I have spoken with with him. நான் அவனுடன் பேசியிருக்கிறேன். வித்துங்கிறது உடன், ஹீங்கிறது அவன், அவனுடன். ஓகேங்களா? நான் அவனுடன் பேசியிருக்கிறேன். I have spoken with him. நான் அவனுடன் பேசியிருக்கிறேன். இதுதான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் பாசிட்டிவ் டென்ஸ். ஓகேங்களா? இப்போ வந்து V one verb, V two verb, V three வர்புனா நான் முடித்திருக்கிறேன், நான் முடிக்கிறேன் அப்படிங்கிறத ஃபினிஷு. நான் முடித்தேன், ஃபினிஷ்டு. இடி வந்துருக்குல்ல, ஃபினிஷ்டு. நான் முடித்திருக்கிறேங்கிறதும் ஃபினிஷ்டு தான், we three verb. அடுத்து பை, நான் ஒரு நான் வாங்கியிருக்கிறேன். நான் வாங்குகிறேன்னா பை, வாங்கினேன்னா பாட், வாங்கியிருக்கிறேன்னாவும் பாட்டு தான். அடுத்து நான் சாப்பிட்டு இருக்கிறேன், Eat, ate, eaten, V three verb. Go, went, gone. பார்த்தீங்களா? இது மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு ரெகுலராக இல்லாமல் இருக்கு பாருங்க. பை, பாட், பாட் ஒரு ரெகுலராக இல்லையா? ஹட், ஏட், ஈட்டன், இந்த மாதிரி ரெகுலராக இல்லாமல் இந்த மாதிரி ஒரு க கனாமனான சென்டென்ஸ் இருக்கு பார்த்தீங்க, வெர்பு இருக்கு பாருங்க, சம்மந்தம் இல்லாமல் இருக்கு. கம், கேம், கம், ஒரு ஈவனாக இல்லை. அதனால வந்து இது மாதிரி வர்றதுக்கெல்லாம் இர்ரெகுலர் வெர்புன்னு பேர். இர்ரெகுலர் வெர்பு நோட் பண்ணிக்கோங்க, இது வந்து இர்ரெகுலர் வெர்பு. அடுத்து வந்து finish, finished, finished, walk, walked, walked. அடுத்து டாக், டால்க்டு, டால்க்டு. நான் ஒர்க்கு, ஒர்க்குடு, ஒர்க்குடு. இந்த மாதிரி இடி சேர்ந்து வருது பார்த்தீங்களா, ஒரு ஈவனாக வருது பாருங்க. இந்த இந்த மாதிரி வர்றதுக்கு இடி சேர்ந்து வர்ற வெர்புக்கெல்லாம் ரெகுலர் வெர்புன்னு பேரு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து எப்படின்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் பாசிட்டிவ் டென்ஸை பார்த்துருக்கோம். V one, V two, V three verb என்ன, we do we one வெர்புனா என்ன, we do வெர்புனா, we three வெர்புனா என்னன்னு பார்த்துருக்கோம். ரெகுலர் வெர்பு, இர்ரெகுலர் வெர்புலாம் என்னன்னு பார்த்துருக்கோம். ஓகேங்களா? நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா நெகட்டிவ் சென்டென்ஸ் பார்க்க போறோம். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்ல நெகட்டிவ் சென்டென்ஸ். இப்போ நெகட்டிவ் சென்டென்ஸ்ல என்ன பண்ணணும்? I, you, we, தே இந்த சப்ஜெக்ட்லாம் வந்தால் என்ன பண்ணணும்? ஹேவ் போடணும். ஹேவ் போட்டு இந்த we three வெர்புக்கும் இந்த ஆக்சிலரி வெர்புக்கும் இடையில ஒரு நாட்டு மட்டும் சேர்த்தா போதும். அதுதான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் நெகட்டிவ் சென்டென்ஸு. ஓகேங்களா? அதே மாதிரி he, she, it, names இந்த சப்ஜெக்ட்டுக்கு இந்த we three வெர்புக்கும் இடையில ஒரு நாட்டு மட்டும் சேர்த்தா ஹேஸுக்கும் இந்த we three verb இடையில ஒரு நாட்டு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ வந்து நான் அவனுடன் பேசியிருக்கிறேன் அப்படிங்கிறது பாசிட்டிவ் சென்டென்ஸு. ஓகேவா? I have spoken with him அப்படிங்கிறது வந்து பாசிட்டிவ் டென்ஸு. இதுக்கு வந்து சென்டென்ஸு. இதுக்கு வந்து நெகட்டிவ் சென்டென்ஸ் எப்படி ஃபார்ம் பண்ணணும்னா, ஐ ஹேவ்ங்கிறது ஐக்கு ஹேவ் தான் வரும். I have not I have not spoken with him with him I have not spoken with him. நான் அவனுடன் பேசியிருக்கவில்லை, பேசியிருக்கலை. I have not spoken with him. ஓகேங்களா? இப்போ நான் இப்போ வந்து அவன் சாப்பிட்டிருக்கவில்லை. அவன் சாப்பிட்டிருக்கவில்லைன்னா எப்படின்னா, அவன் சாப்பிட்டிருக்க ஐக்கு நான், அவள் சாப்பிட்டு இருக்கவில்லை. இப்போ சி அவள்னா she has, இந்த அவளுங்கிறதுனால ஹேஸ்ங்கிற ஆக்சிலரி வெர்பை யூஸ் பண்றோம். She has, ஹேஸுக்கு இடையில என்ன நாட்டு, நாட்டுக்கு அடுத்தது we three verb. We three வெர்புனா eaten. She has not eaten. அவள் சாப்பிட்டு இருக்கவில்லை. இதுதான் வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல நெகட்டிவ் சென்டென்ஸ். இப்போ அடுத்து இன்னொரு சென்டென்ஸ் பார்ப்போம். அவர்கள் மதுரையிலிருந்து வந்திருக்கவில்லை அப்படிங்கிறத எப்படி போடுறது? அவர்கள் மதுரையிலிருந்து வந்து இருக்கவில்லை. அவர்கள் மதுரையிலிருந்து வந்திருக்கவில்லைங்கிறது வந்து தேன்னா அவர்கள், தேவுக்கு வந்து ஹேவ்ங்கிற பி வெர்பை யூஸ் பண்ணணும். Have, they have. அடுத்து என்ன? இதுக்கு அடுத்தது வந்து they have, they have V three verb என்ன? இந்த ஹேவுக்கும் இதுக்கும் இடையில ஒரு நாட் சேர்க்கணும். They have not மதுரையிலிருந்து வந்திருக்கவில்லை. Not come, we three வந்து come. They have not come from Madurai. ஓகேங்களா? இதே மாதிரி சொல்லிட்டு போகலாம். அவர்கள் ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட்டிருக்கவில்லை, நான் அங்கே சென்றிருக்கவில்லை, நான் இங்கே வந்திருக்கவில்லை. இதே மாதிரி சொல்கிறது தான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஓகேங்களா? டென்ஸு இல்லை இப்படி சொல்கிறது ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் நெகட்டிவ் சென்டென்ஸு. ஓகே, இப்போ வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் டெஸ்ட் உங்களுக்கு இப்போ வந்து பாசிட்டிவ் பாசிட்டிவ் டென்ஸில் டெஸ்ட்டு. இப்போ நீங்கள் தான் இதை உங்களுக்கு சொல்ல போகிறீங்க. நான் காலை உணவை சாப்பிட்டு விட்டேன் அப்படின்னு இருக்கு. இதுக்கு வந்து உங்களுக்கு உங்களோட டெஸ்ட்டு இப்போ பாருங்க, சொல்லுங்க பார்ப்போம். நான்கிறதுக்கு ஐ, ஐக்கு ஐக்கு வந்து ஹேவ்ங்கிற வர்பை யூஸ் பண்ணணும். I have. அடுத்தது என்ன இருக்கும்? We three verb என்ன? சாப்பிட்டு விட்டேன். சாப்பிட்டு விட்டேங்கிறதுக்கு eaten, eaten. I have eaten breakfast. I have eaten breakfast. நான் காலை உணவை சாப்பிட்டு விட்டேன். I have eaten breakfast. நாங்கள் வீடு சுத்தம் செய்து விட்டோம். நாங்கள் அடுத்து நாங்கள் வீடு சுத்தம் செய்து விட்டோம். நாங்கள்ங்கிறதுக்கு வி, விக்கு வந்து ஹேவ்ங்கிற வெர்பை வந்து யூஸ் பண்ணணும். We have. அடுத்து V three verb clean, V one clean, V two cleaned, V three cleaned தான். அதனால இந்த கிளீனுங்கிற we three வெர்பை இங்கே போட்டுக்கிறோம். We have cleaned the house. We have cleaned the house. நாங்கள் வீட்டை சுத்தம் செய்து விட்டோம். அதாவது நாங்களுங்கிறதுக்கு வி, விக்கு வந்து என்ன வெர்பு யூஸ் பண்ணணும்னா ஹேவ்ங்கிற ஆக்சிலரி வெர்பை யூஸ் பண்ணணும். அடுத்து கிளீனடுனா கிளீன், we three verb. இந்த we three கொண்டாந்து போட்டோம். The house. We have cleaned the house. நாங்கள் வீடு சுத்தம் செய்து விட்டோம். ஓகேங்களா? அடுத்தது வந்து நீ படத்தை பார்த்து விட்டாய். நீ மலை நீ படத்தை பார்த்து விட்டாய் அப்படின்னா you you have You have, you யூங்கிற சப்ஜெக்ட் வந்துச்சுன்னா ஹேவ்ங்கிற வர்பை யூஸ் பண்ணணும், பி வர்பை. அதனால you have seen, சீன்ங்கிறது see, V one verb, saw V two V two V two verb, சீன்ங்கிறது we three verb. அப்போ நம்ம வந்து இங்கே வந்து என்ன பண்ணணும்? We three வர்பை தான் நம்ம கொண்டுகிட்டு வந்து வரணும். You have seen that movies, that movie. ஓகேங்களா? You have seen that movie, நீ படத்தை பார்த்து விட்டாய் அப்படின்னு இதுக்கு வந்து மீனிங்கு. அடுத்து மழை நின்று விட்டது. இட்டு, மழைக்கு என்ன இட்டு? மழை ஏன்னா ஏன்னா அது உயிர் இல்லாததுக்கு வந்து இட்டுன்னு அதுன்னு தான் சொல்லுவோம், அது அப்படின்னு தான் சொல்லுவோம். அதனால வந்து இட் மழைக்கு என்ன பண்ணுது? இட்டு ஹே இட்டு மழை இட்டு மழைக்கு வந்து இட்டு it has. ஏன்னா ஹேஸுங்கிறது என்ன? இட்டுக்கெல்லாம் என்ன வரணும்? ஹேஸுங்கிற ஆக்சிலரி தான் பயன்படுத்தணும். அதனால it has stopped. ஸ்டாப்டுங்க ஸ்டாப், ஸ்டாப்புங்கிறது we one verb, ஸ்டாப்புங்கிறது we do verb, ஸ்டாப்புடுங்கிறது we three verb. அதனால stopped, it has stopped raining. ஓகேங்களா? Raining, it has stopped raining, மழை நின்று விட்டது. ஓகேங்களா? இதுதான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸோட டெஸ்ட்டு. ஓகேவா? ஹோம்ஒர்க் வந்து பாருங்கள், பாசிட்டிவில் ஒரு மூணு கொஸ்டின் கொடுத்துருக்கேன் ஹோம்ஒர்க்கு, நெகட்டிவ்ல ஒரு மூணு மூணு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து ஹோம்ஒர்க் வந்து இந்த கமெண்டில் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். கமாண்ட் இருக்குது பார்த்தீங்களா? கமெண்டில் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை வந்து கரெக்ஷன் பண்ணி நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஹோம்ஒர்க் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படின்னு. She write a letter. இதுக்கு தமிழில் என்னென்னா, நான் ஒரு அவள் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாள். அவள், நோட் பண்ணிக்கோங்க, அவள் ஒரு கடிதம் எல்லாத்தையும் எழுதி எழுதியிருக்கிற எழுதி எழுதிட்ட இடம் இல்லை. அதனால் வந்து நீங்கள் நோட் பண்ண, தமிழில் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு இங்கிலீஷில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்டில். ஓகேங்களா? அவள் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாள். இது அவர்கள் ப்ராஜெக்டை முடித்திருக்கிறார்கள். அவர்கள் ப்ராஜெக்டை முடித்திருக்கிறார்கள். நாங்கள் ஒரு புதிய போன் வாங்கியிருக்கிறோம். இது வந்து பாசிட்டிவ் டென்ஸ் சென்டென்ஸு. அடுத்து வந்து நெகட்டிவ் சென்டென்ஸில் உங்களுக்கு ஒரு மூணு கொஸ்டின் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன்.
நான் இன்னும் நான் அந்த படத்தை பா பார்த்திருக்கவில்லை. நான் அந்த படத்தை பார்த்திருக்கவில்லை. அடுத்து செகண்டு, அவள் இன்னும் சமைத்திருக்கவில்லை. அவள் இன்னும் சமைத்திருக்கவில்லை. அடுத்து தேர்டு, நீங்கள் என்னை அழைத்திருக்கவில்லை. நீங்கள் என்னை அழைத்திருக்கவில்லை அல்லது கூப்பிட்டிருக்கவில்லை. இதுதான் உங்களுக்கு இன்னைக்கோட ஹோம்ஒர்க்கு. நீங்கள் இதை வந்து அந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் பாசிட்டிவ் டென்ஸு, நெக நெகட்டிவ் சென்டென்ஸு பார்த்தோம். நாளைக்கு வந்து டே நைனில் வந்து பாசிட்டிவ் இன்டர்கேட்டிவ், நெகட்டிவ் இன்டர்கேட்டிவ் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.